ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்திய அணி பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை வென்றுச்சு. ஒரு பக்கம் இருந்தாலும் இந்திய அணி உலகக்கோப்பை வென்ற ஒவ்வொரு வீரராக ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு, விராட் கோலி டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு. இப்போது நம்ம சிஎஸ்கேவின் தளபதியான ரவீந்திர ஜடேஜா அவரும் டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு. மூன்று பிளேயர் இதோட ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்க டி டுவெண்ட்டிலேருந்து. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா மூணு பேருமே லெஜெண்டரி பிளேயருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இல்லை அட்லீஸ்ட் அடுத்த வேர்ல்டு கப்னா விளையாடி இருந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃப்யூச்சர் நோக்கி போகணுன்னு சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா பத்திரிகையாளர் சந்திச்சார். அப்போது அவரும் ரிட்டையர்மெண்ட்டும் விட்டார். அப்போ கோலி பற்றி சில பல கருத்துக்கள்லாம் பேசினார். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோஹித் சர்மா என்ன சொன்னார்னா, எங்கள் அணி இந்த அளவுக்கு நாங்கள் வெற்றி பெற்றதுக்கு காரணம், முக்கிய காரணம் எங்கள் டீம் எஃபெக்ட் தான் நான் சொல்லுவேன். எல்லாருமே ஃபுல் எஃபெக்ட் போட்டோம், எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணோம். அதனால தான் இந்த வெற்றி எங்களால் எடுக்க முடிஞ்சிச்சு. எங்கள் கோச், சப்போர்ட் ஸ்டாஃப் எல்லாருமே நாங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவங்களோட விடாமுயற்சினால் தான் நாங்கள் இந்த கோப்பையை வென்றோம். அப்புறம் விராட் கோலி, அவரை பற்றி நான் என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. ஹார்ட் ஒர்க், செம்ம ஹார்ட் ஒர்க் பர்சனுங்க. இந்திய அணிக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷன்னே சொல்லலாம் விராட் கோலி. அந்த அளவுக்கு செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணார். அவர் என்ன தான் இந்த சீரீஸில் ஸ்டார்டிங்லேருந்து சரியாக விளையாடலாலும், ஆனால் அவர் ஒரு பெரிய இன்னிங்ஸ் காத்துட்ருக்கு. அது மட்டும் எனக்கு தெரியும். அது வந்து ஃபைனலாக இருக்கும்னு நான் நினைக்கல. ஃபைனலில் வந்து அவரோட பெரிய இன்னிங்ஸ் ஆனனால தான் இந்த கோப்பையை வென்றோம். எப்போ ஆடணும்னு முக்கியம் இல்லை, கரெக்டான டைமில் ஆடினார் பாருங்க, அதுதான் விராட் கோலி. அவருக்கு இந்திய அணி கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அவர் இது மாதிரி விளையாடி இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் அவர் ஓய்வு அறிவிச்சிட்டாரு, அது கொஞ்சம் எனக்கும் வருத்தமாக இருக்குது. இன்னும் ரெண்டு அடுத்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாடி இருக்கலாம் நான் நினைக்கிறேன். பட் அவர் அதுக்குள்ளே ஓய்வு அறிவிச்சிட்டாரு, அவரோட இஷ்டம், அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் அவர் ஒரு லெஜெண்டரி பிளேயர். கண்டிப்பாக தொடர்ந்து ஓடிஐ டெஸ்ட்டில் பெரிய பெரிய சாதனை படைக்கிறதுக்கு காத்துட்ருப்பார். கண்டிப்பாக அவரோட அவரோட பேட்டிங்க்கு நானும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக முடிச்சிட்டாரு நம்ம ரோஹித் சர்மா. ஆமாங்க, விராட் கோலி அவர் ஏன் தான் ஓய்வு அறிவிச்சிட்டாரு தெரியல டி டுவெண்ட்டியில். ஏன்னா அவனுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு தாங்க ஆகுது விராட் கோலிக்கு. அவருக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும்போது இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் விளையாடலாங்க சாலிடாக. முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் விளையாடலாம் டி டுவெண்ட்டி. ஏன்னா அந்தளவுக்கு ஃபிட்னஸ் இருக்குது, அந்தளவுக்கு கேம் இருக்குது. பட் அவர் அதுக்குள்ளே ஓய்வு அறிவிச்சிட்டது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, அவரோட முடிவு அது. அதனால் இந்திய அணி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் இந்தியா ரீச் ஆக போகிறாங்க. பயங்கரமாக செலப்ரேஷன் பண்ண போகிறதா தகவல் வெளியாகிட்டு இருக்குது பிசிசிஐ கிட்டேருந்து. அவங்க நாடு வரும்போது பயங்கர செலப்ரேஷன், அது வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு பிசிசிஐ கிட்டேருந்து தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக கொண்டாடலாங்க. ஏன்னா உலகக்கோப்பை வென்றுட்டு வராங்க வெளியே போயிட்டு. கண்டிப்பாக அவங்க உள்நாட்டுக்கு வரும்போது பயங்கர செலப்ரேஷன் பண்ணாதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு மரியாதையாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு செலப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா இவங்க மூணு பேரில் யார் திரும்பி இந்தியா இன்னைக்கு விளையாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.